ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அது வந்து இன்னும் வெப்சைட்டில் வந்து அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லிங்க் ஒரு லிங்க் மட்டும் பிளிங்க் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு லிங்க் நமக்கு ஒன்று இருக்குது. ஒன்று வந்து டெஸ்ட்டு, இன்னொன்று teacher eligibility test for working teachers ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வெப்சைட் இன்னும் அது வந்து டீட்டெயில்டாக ஓப்பன் ஆகலை, ஃபுல்லாக எதுவும் வந்து ஓப்பன் ஆகலை. அந்த இது மட்டும்தான் என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னா பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வாட்ஸ்அப்பில் இன்னும் ஒரு சில மெசேஜஸில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் மாதிரி சிம்பிளாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஈவன் நம்ம வந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய தலைமுறை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை நாலு அஞ்சு இதில் நடக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயில்டான இதுவும் சொல்லியிருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைக்கான டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா commencement of submission online application பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லியிருக்காங்க. Last date for submission of online application பார்த்தீங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சொல்லியிருக்காங்க. எடிட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேருந்து பதிமூணு நாள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலாம் தேதி, அதுக்கடுத்து அஞ்சாம் தேதி, நாலாம் தேதி பேப்பர் ஒன்று, அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா ஷார்ட் நோட் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு teacher recommend board hosted notification on thirteen twelve two thousand twenty six for the conduct Tamil Nadu teacher eligibility test for working teachers அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க்கிங் டீச்சர்ஸ் அப்படின்னா இது வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸில் வரும், ஸ்பெஷல் டெட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து யார் யாரெல்லாம் எழுதலாம், என்ன எலிஜிபிள், இன்னும் ஏற்கனவே ஒரு சில பேர்லாம் கேட்டிருந்தாங்க, ப்ரைவேட்டில் இருந்தாலுமே எழுதலாமா அப்படிங்கிற டவுட் எல்லாமே கேட்டிருந்தாங்க. ஸோ இதற்கு நமக்கு டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா அதில் எல்லாம் தெளிவாக சொல்லிடுவாங்க. ஸோ டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல, வெப்சைட்டில் அந்த லிங்க் மட்டும் பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. பட் அதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை. விரைவில் வந்து அப்டேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு லிங்க்கு தான் நமக்கு வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ விரைவில் அந்த லிங்க் எல்லாமே ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் எதனாச்சும் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் எழுதலாம், என்னென்ன எலிஜிபிள் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ அடுத்தடுத்து அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு ஸ்பெஷல் டெட் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணலாம் சொல்லலாம். அது நோட்டிஃபிகேஷன் எப்படி வருது, எல்லாமே அப்ளை பண்ணலாமா அல்லது ஸ்பெசிஃபிக்காக ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறத ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.